Krishi Jagran நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு அண்ணன் கார்வேந்தனை பார்க்க வந்திருக்கோம். இவர் காங்கேய நாட்டு மாடுகளை பலவிதமா பராமரிச்சு பலவிதமா இந்த இனத்தை மேம்படுத்துறதுக்காக உழைச்சிட்டு இருக்காரு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பண்ணை எங்க இருக்குங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க, Kangeyam வட்டம் முத்தூர்ல இருக்குதுங்க.
ஆக்சுவலா என்னென்ன மாதிரி மாடுகள்லாம் வச்சிருக்கீங்க நீங்க?
நாம Kangeyam மாடுகள் மட்டும்தான் வச்சிருக்கோம்.
Kangeyam அப்படிங்கிற அந்த இனத்தோட புகழ் என்ன? Kangeyam மற்ற இனத்தை கம்பேர் பண்ணல Kangeyam ஒரு தனித்துவமான இனமா இப்ப வந்து தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதை பத்தி இதோட புகழ் என்ன, இதோட வரலாறு என்னங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து கொங்க குட்டைன்னு சொல்லுவாங்க.
ம்
கொங்க குட்டை அப்படியே தான் இருந்துச்சுங்க.
ம்
மாடர்ன் Kangeyam சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பூரணி மாடுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் அமிர்த மகால்.
அமிர்த மகால். அது அமிர்த மகாலையும் கொங்க குட்டை அது மாதிரி பிரீடுகளை மிக்ஸ் பண்ணி எடுத்து காங்கேயமுடைய இனத்துக்கு மெருகேத்தினாங்க.
ம்
அதாவது வந்து இன்னும் கொஞ்சம் அழகா கொண்டு வந்தாங்க.
ம்
அதுல வந்ததாங்க இந்த காளைகள் எல்லாமே செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணாங்க.
இந்த காளைகள் எல்லாமே.
அதுல வந்த இதோடைய சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு நல்லா தாங்குங்க. செட்டு வேண்டியதில்லை, வெயிலுக்கு நல்லா தாங்கும்.
ம்
அதுக்கு வெயிலையும் கட்டி போடக்கூடாது. ஓரளவுக்கு வெயில் தட்பவெப்பநிலை தாங்குற அளவுக்கு இருக்குதுங்க. நோய் மேலாண்மை பார்த்தீங்கன்னா மற்ற கலப்பட மாடுகளை கம்பேர் பண்ணி இந்த இதுக்கு வந்து நோய் மேலாண்மை கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நோய்கள் வந்து பெருசாக வந்து அஃபெக்ட் பண்ணுறது இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா லோட் கேரிங் கெப்பாசிட்டி அதிகம்.
ம்
நல்ல லோட் கேரிங் கெப்பாசிட்டி ஆலாம்பாடிங்கிற இனத்தை அடுத்தது பார்த்தீங்கன்னா லோட் கேரிங் கெப்பாசிட்டி இதுக்கு தான் அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டம் அந்த டபுள் ஷேட் கலர் வந்து இதில் தான் வரும். ஒரு பாதி ரெண்டு பாதி வந்து கருப்பாகவும் நடுவில் வந்து மயிலையாகவும் இல்லை நடுவில் மட்டும் வந்து செவலையாகவும் வந்து Kangeyam இனத்துல மட்டும்தான் வரும். வேற எந்த இனத்துக்கும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான மார்க்கிங்ல வராதுங்க.
ம்
திமிழ் நல்லா பெருத்திருக்கும். இந்த வளர்த்தி வந்து நம்மளது வந்து எல்லா பொறுப்பும் இருக்கும். அதாவது வந்து என்னன்னா அவ்வளோ ஹைட்ல, வெயிட்ல, அழகுல, தோற்றத்துலைங்க, பார்வைக்கு நல்லா ஒரு கம்பீரமா எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இனம்ங்கிறது வந்து Kangeyam இனம்.
இது ஜல்லிக்கட்டுகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, ரேக்லா மத்த இது இப்ப Kangeyam வந்து காளைகளுடைய சிறப்பு அம்சங்கள், அதாவது வந்து அது எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாங்க?
Kangeyam மாடு எல்லா வேலைப்பாடுகளுக்கும் பயன்படுத்தலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா jallikattuக்கு நல்லாவே போகுங்க.
ம்
அதாவது வந்து அந்த காலத்துல மேய்ச்சல் நிலங்கள் இருந்ததுங்க, கிடை மாடுகள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கிடை மாடுகளை வந்து ஒரு 1000 ஏக்கரா 2000 ஏக்கரால வந்து மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க.
ம்
அப்போ வந்து கயிறே போட மாட்டாங்க, பட்டி வட்டியா கொண்டு போய் முடிக்கிடுவாங்க.
ம்
அந்தப்போ வந்து அதோடைய திறன் வந்து அதிகமா இருந்ததுங்க.
ம்
என்னன்னா ஒருத்தர் போய் கிட்டே போக முடியாது, அந்த அளவுக்கு மேய்க்கிறால தவிர யாரும் கிட்ட போக முடியாத அளவுக்கு இருந்ததுங்க. இன்னைக்கெல்லாம் வந்து பில்டிங்ஸ் ஆகிறனால பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் கடல் குறைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் வந்து கட்டி வச்சு வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி வச்சு வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெண்கள் இருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இடிக்காம இருக்கணும் அப்படிங்க நீ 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 அந்த குணத்தை வந்து நம்ம வந்து ஒரு சாதுவான குணமா மாத்திட்டோம்.
ம் ம் ம்
அதுவே வந்து நீங்க ஒரு jallikattu கொண்டு வரும்போது அதோட சாதுவான குணம் மாறுறப்ப பார்த்தீங்கன்னா இதை வந்து யாராலையும் பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு காளையை வரும். இது இருக்கிற உடல் தோற்றத்துக்கு ஒரு ஜம்ப் அடிச்சு வெளியில வந்துச்சுன்னா திமிழ் கை கெட்டாதுங்க, நல்லா ஹைட் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த உம்பளச்சேரி கலைகள் அதெல்லாமே இவ்வளோ ஹைட் தான் இருக்கு. ஹைட் பார்த்தா நெஞ்சு மட்டத்துக்கு மேலே 6 அடி 7 அடி ஹைட்லாம் கூட வருதுங்க ஒரு காளைகள்.
ஆ
அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க முடியாது. அடுத்து ரேகுலர் ரேஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேகம் வருங்க.
ம் ம்
200 மீட்டர் 300 மீட்டர் வைக்கிறாங்க, அதுக்கு நல்ல வேகம் வருதுங்க.
அடுத்து வந்து உழவு ஓட்டுறது பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உழவு ஓட்டுவாங்க.
ம், ம்.
அதுக்கும் பார்த்தீங்கன்னா சங்காம உழவுல போகுங்க. நல்ல லோடு கேரிங் கெப்பாசிட்டி நல்லாவே இருக்குங்க.
இப்ப வந்து காங்கேயத்துல வந்து பசுமாடுகளோட கறவை திறன் எப்படி இருக்கு, மத்தபடி நோய் மேலாண்மை எப்படி இருக்கு, அதெல்லாம் பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
நோய் மேலாண்மைங்கிற பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தான் ஒரு காய்ச்சல் வர்றதுங்க.
ம்.
அந்த வயிறு வந்து உப்புறன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு அதை வந்து ஃபுட் பாய்சனில் ஏதாவது வர்றது அப்படி தான் வருங்க.
ம்.
அது இப்போலாம் பார்த்தீங்கன்னா அம்மைகள் வருதுங்க. அம்மை நோயின்னு சொல்கிறாங்க, அது வருது. கோமாரி நோயின்னு சொல்கிறாங்க, அது வருதுங்க.
ம், ம்.
மேக்ஸிமம் இதெல்லாம் தான் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் திறன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு மினிமம் ஒரு 1.5, 1, 1.5, அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு 3, 3.5. ஏதோ ஒரு மாடு 100ல் ஒரு மாடு 4 லிட்டரு டு 4.5 லிட்டரு கறவை வர அளவுக்கு ஒரு சில மாடுகள் வரும். மேக்ஸிமம் காங்கேயம்னு எடுத்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5லேருந்து 2 லிட்டர் தான் வந்து அதோட கறவை திறன்.
இப்ப வந்து நம்ம காங்கேய மாடு இல்ல எந்த விதமான நாட்டு மாடா எடுத்துக்கிட்டாலும் நம்ம சுழி பாக்குறதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாங்க.
அதுல வந்து இப்ப சில பேர் சொல்றாங்க சுழி பாக்குறது வந்து அவசியம் இல்ல அப்படிங்கிறாங்க.
ம்.
சில பேர் சொல்றாங்க சுழி பாக்குறது ரொம்ப அவசியம், ஏன்னா வந்து அதுலதான் வந்து மாட்டோட உள்ள இருக்கிற ஆர்கன்ஸோட எந்தெந்த நிலைப்பாட்டுல இருக்கு இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமாம். ம்.
இத பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
அதாவது சுழி பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து சுழி மேல நம்பிக்கை இருக்கிறவங்க சுழி பார்ப்பாங்க.
ம்.
சுழி மேல நம்பிக்கை இல்லாதவங்க எப்படி இருந்தாலும் ஓகேன்னு வச்சிருப்பாங்க.
ம்.
நம்ம வந்து மேக்சிமம் வந்து 100க்கு 99% சுழி பார்த்தா வந்து காங்கேய மாடுகள் வாங்குவாங்க.
ம்.
நாட்டின மாடுகள் மேக்சிமம் அதை வாங்குறாங்க. கறவைக்காக வாங்குற மாடுகள் சுழி பார்க்க வேண்டியது இல்லைங்க. அது வந்து கறவை வந்தால் போதும் தான் பார்ப்பாங்க. நீங்க காங்கேய மாட்டை பொறுத்தளவுக்கு மேக்சிமம் வந்து சுழிகள் வந்து 100க்கு 200% சுழிகள் முக்கியமுங்க.
ம், ம்.
அதை வந்து இருந்தால் தான் வந்து நம்ம ப்ரீடிங்கே பண்ணணுங்க.
ம்.
அது பொட்டை மாடாக இருந்தாலும் சரி, காளையாக இருந்தாலும் சரி. பொட்டை மாட்டை விட காளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா வந்து காளைகளை வந்து செலக்ட் பண்ணணும்.
ம்.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை மாடோடைய வாழ்நாள் ஒரு 20 to 25 22 கன்று போடுங்க.
ம், ம்.
அதே காளை வந்து நம்ம பார்த்து விட்டா ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட 100 to 200 500 கன்று கூட ஒரு காளைக்கு பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து நம்ம வந்து ப்ரீடிங் வச்சிருக்கக்கூடிய காளைகளுடைய தரம் வந்து சரியானதாக இருக்கணுங்க.
ம்.
அதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான். பொட்டை மாடுகளும் பார்த்தீங்கன்னா வர்க்கம் வந்து நல்ல வர்க்கமாக இருந்தால் தான் நல்ல காளைகள் சேர்த்தும்போது நல்ல கன்றுகள் வரும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வர்க்கத்தை பார்த்து எடுக்கணும். சும்மா நம்ம போனோம் சந்தையில் போனோம் வாங்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் வாங்கினாலும் அதோடைய அப்பா எது அம்மா எது அப்படிங்கிற முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சு அது வாங்கினாங்கன்னா தான் வந்து Kangeyam இனத்துடைய ஒரிஜினாலிட்டி அழியாமல் இருக்கும்.
ம், ம். ம்.
அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரீடுங்க. இந்த காங்கேயத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரியில் வரக்கூடியது.
ம்.
செவலை இருக்குதுங்க, மயிலை இருக்குதுங்க, மயில 2 காலை இருக்குது.
ம்.
ஒவ்வொன்றில் ஒவ்வொரு திறன் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வர்க்கம். அது மாதிரி வர்க்கத்தை பார்த்து நம்ம வந்து எடுத்து ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்ப வந்துட்டு இந்த காங்கேய இனத்திலே வந்து இந்த காராம்பசு அப்படின்னு சொல்றாங்கல்லண்ணா, அத பத்தி அது என்னங்கண்ணா?
ஆமாங்க. காராம்பசுங்கிற இப்போ ஒரு சமீப காலமா வந்ததுதானுங்க.
ம்.
அதாவது அந்த காலத்துல முதல்ல சொன்னது பார்த்தீங்கன்னா மயில மாட்டுல தான் வந்து மடிகாம்பு கருப்போடு உள்காம்பு உள் காது மடல் கருப்போடு வந்தால் மயில வர்றதா வந்து காராம்பசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து முழு கருப்பா இருந்தால் காராம்பசுன்னு சொல்லி இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. அதனால வந்து எல்லாரும் அதை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க.
ம்.
நம்மளும் அதை தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது.
ம்.
அது வந்து ஃபுல் பிளாக்கா இருக்கும். அடிக்கும் தலைக்கு ஒரே கலர்ல எந்த இடத்துலயும் ஒயிட் பேட்ச் இல்லாம இருக்கிறதா வந்து காராமுத்துன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். இப்ப நம்மளுடைய வேந்தன் கேட்டல் ஃபார்ம்ல நீங்க kangayam இனத்தை வச்சு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆமா. நம்ம வந்து kangeyam இனத்தை வந்து ப்ரீடிங்காக தான் வச்சுக்கிறோங்க. 3 studbull வந்து முக்கியமா வந்து ப்ரீடிங்காக தான் வச்சிருக்கிறோங்க.
ம். ம்.
நம்மகிட்ட வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் இருந்து நம்மகிட்ட வந்து மாடுகள் வந்து இனச்சேர்க்கை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உழவு பயன்பாடுல பயன்படுத்தலாமுங்க. நம்ம வந்து டிராக்டர் வந்து பெருசாக பயன்படுத்துறது இல்லை. நம்ம மேக்ஸிமம் உழவுக்கு பயன்படுத்தலாம், வண்டிக்கு பயன்படுத்தலாமுங்க.
ம்.
ஏதோ நம்ம இப்போதைக்கு வந்து ப்ரீடிங் மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோங்க முழுக்க முழுக்க.
இப்ப வந்து ஒரு kangayam மாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து இதுதான் ஒரு சரியான kangayam அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் என்னென்னங்கண்ணா?
அடையாளம்னு பார்த்தீங்கன்னா kangeyam மாட்டுக்கு முதல்ல வந்து முகம் வந்து சிறு முகமா இருக்கணுங்க.
ம்.
கொம்பு நல்லா வெள்ளார கொம்பா இருக்கணும்.
ம்.
கண்ணாமூலி பார்த்தீங்கன்னா கோழி குண்டாட்ட வந்து கண்ணாமூலி கண் விட்டு வெளியில தெரியணுங்க.
ம். ம்.
கண் சோட்டுல இருந்து வெளியில தெரியணும். கண் சோடு சிரித்து இருக்கணுங்க.
ம்.
நெத்தி பட்டை விலாசம்னு சொல்லுவாங்க. நெத்தி வந்து பலகையாட்டு இருக்கணுங்க.
ம். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்து ரெட்டை கழுத்தா இருக்கணும், நல்லா நெடியும் இருக்கணுங்க. தாடை வந்து அருந்தாடையா இருக்கணுங்க.
ம்.
நெஞ்சுன்னு சொல்லுவாங்க, நெஞ்சு குளம் வந்து அகலம் இருக்கணும்.
ம்.
அடுத்தது வந்து திமிழ் வந்து பெருத்து இருக்கணும். அதை வந்து திமிழ் நல்லா கல்லு குண்டாட்டு இருக்கணுங்க. ஒத்த திமிழ் ஆகாது, பட்டை திமிழ்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து ஆகாதுங்க. ஏன்னா வந்து பெருசாகிறப்ப வந்து கொஞ்சம் சாஞ்சிரும், அதனால வந்து அது ஆகாது. முதுகு வந்து நல்லா வந்து நெடியமா இருக்கணுங்க. முதுகு அகலம் இருக்கணும். முதுகு சட்டை அகலம் இருக்கணுங்க.
ம்.
முட்டாணி சட்டம்னு சொல்லுவாங்க, அது வந்து அகலம் இருக்கணும். புறமாடு அகலம் இருக்கணுங்க. வால் வந்து நல்லா சன்ன வாலா இருக்கணுங்க.
ம்.
முழிக்கு கீழே இருக்கணுங்க. வால் வந்து முழிக்கு கீழே இருக்கணும். வால் தொகை வந்து அளவான வால் தொகையா இருக்கணுங்க.
ம்.
காலுடைய வளவு பின்கத்தங்கால் வளவு சொல்லுவாங்க. அது வந்து நேரு காலா இருந்ததுன்னா வில்லுக்கால்னு சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப வளையக்கூடாது, அது வந்து சரியான விகிதத்துல வளைவுல கரெக்டாக இருக்கணுங்க. ஒவ்வொரு கால் முதிக்கான இடைவெளி வந்து கரெக்டாக இருக்கணும். குழாம் வந்து விரி குழாம்பாவோ திரு குழாம்பாவோ இருக்கக்கூடாது. கருப்பட்டி வட்டாட்டு இருக்கணுங்க.
ம்.
முட்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தேங்காயிட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து கூட்டா இருக்கக்கூடிய முழியா இருக்கணுங்க. அதாவது கால் முதி கணுக்கால் இல்லாம பார்த்தா அது மாதிரி கெட்டியானதா இருக்கணுங்க.
ம்.
வயிறு வந்து ரொம்ப பெருத்து இருக்கக்கூடாது, அளவான வயிறா இருக்கணும். தொப்புள் வந்து தொங்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறை எலும்புன்னு சொல்லுவாங்க, குறை கடவுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து எலும்பு வந்து வளர்ச்சி வந்து ஒரு சைடு கம்மியாக இருக்கும், ஒரு சைடு அதிகமாக இருக்கும், அது மாதிரி இருக்குங்க.
ம்.
அது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா சுழியில எல்லாமே பார்க்கணுங்க.
ம்.
அடுத்து நிறக்கால் முக்கியம். நிறம் வந்து இந்த கலர்னா இந்த கலருக்கு உண்டான நிறம் கரெக்டாக இருக்கணுங்க. அது பர்ஃபெக்ட் மாதிரி நான் சொன்ன மாதிரி எந்த இனத்துலையுமே இல்லாத kangeyam இனத்துல ரெண்டு பக்கம் வந்து கருப்பு சைடு, நடுவில் மட்டும் வந்து ஒயிட் சைடு வருங்க.
ம்.
அது வந்து கரெக்டான பர்ஃபெக்டான மார்க்கிங்ல இருக்கணும். இதெல்லாமே பார்க்கணும்.
ம். இந்த காலத்துல பல இளைஞர்கள் வந்து வெளிநாடுகளுக்கும் சிட்டிகளுக்கும் போய் நிறைய விஷயத்த சம்பாதிக்கணும், வித்தியாச வித்தியாசமா பண்ணணும்னு நினைக்கல, kangayam மாடு மேல உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் ஏற்பட்டு நீங்க kangayam மாடை பராமரிக்கிறதுக்கான காரணம் என்னங்கண்ணா?
ஆமாம். அதாவது kangeyam மாடு பிடிக்காதவங்க யாருமே, அதாவது வந்து எக்ஸ்பெஷலாக வந்து எந்த நாட்டு இனத்தையுமே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம kangeyam மட்டும்தான் பெருமை இல்லை, எல்லா நாட்டு மாடும் நம்ம மதிக்கணும்.
ம்.
எல்லா நாட்டுகளும் நம்மளுக்கு தேவை.
ம்.
அது நம்ம ஏரியா பக்கம் kangeyam இனத்தை வந்து அர்ஜினா இருக்கிறனால வந்து நம்ம kangeyam பண்ணிட்டு இருக்கிறோம். அது நம்ம பத்தி நமக்கு தெரியும்.
ம்.
நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கால் பண்ணி கேட்கறாங்க. நிறைய பேர் ஐடில இருக்கிறாங்க, வெளியில வேலையில இருக்காங்க.
ம்.
வீட்டுல வந்து ஒரு கண்ணு வாங்கி வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்கறாங்க.
ம்.
அதாவது அவங்களோட சூழ்நிலை நிறைய பேர் வந்து ஜாபுக்கு போய் ஆகணும்னு சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. நம்மளும் ஜாபுக்கு போய் ஆகணும்னு சூழ்நிலை இருந்தாலும் நம்ம இதை தான் முடிஞ்ச அளவுக்கு இதில் வச்சு இன்கம் எடுக்க முடியுமா நான் பார்த்துட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு இன்கம் வர்றது கம்மியாக தான் இருக்கு.
இதுதான் நம்மளுடைய மன திருப்திக்காக. நம்மளுக்கு வேற ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சு அப்படின்னா ஓகே, இதை மட்டும் பார்க்கக்கூடாது. வேற ஏதாவது பிஸ்னஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருந்தா ஒன்றும் பெருசாக இல்லை. இளைஞர்கள் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. எல்லாத்துலையும் அதை பண்ண முடியறது இல்லைங்க.
ம்.
அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்றவங்களுக்காக கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறேங்க.
இப்ப இந்த நாட்டு மாடுகளையும் ஜல்லிக்கட்டையும் அழிக்கணும்னு நினைக்கிற இயக்கங்களுக்கான உங்களுடைய பதில் என்னவானா இருக்கும்?
ஆமாம், இது எந்த காலத்துக்கு அழிக்க முடியாதுங்க.
ம்.
இது வந்து தமிழனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் வந்து அந்த உணர்வு இருக்குங்க.
ம்.
தமிழனை வந்து அழிச்சாதான் வந்து இந்த வந்து பாரம்பரிய அழியுங்க. அது வரைக்கும் வந்து இது வந்து எப்பவுமே அழியாது. நான் என்ன மாதிரி இன்னும் பல பேர் இருக்கிறாங்க.
ம்.
நான் ஒருத்த மட்டும் இதை வந்து காப்பாற்ற போறேன்னு பல பேர் பல இடத்துல காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன மட்டும் நீங்க பார்த்துருக்கிறீங்க. இது மாதிரி நிறைய பேர் நிறைய பக்கம் இருக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து காலத்துக்கு அழியாதுங்க.
இப்ப காங்கேயத்துல வந்து பொதுவா எந்தெந்த மாதிரி நிறங்கள்லாம் இருக்குங்கண்ணா?
காங்கேயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மயிலைங்க, அடுத்தது வந்து செவலை, அடுத்தது வந்து காரி, அடுத்தது வந்து பிள்ளைன்னு சொல்லுவாங்க, சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது மாதிரி 4 நிறங்கள் இருக்குதுங்க, 4 கேட்டகரியில் இருக்குதுங்க.
ம். ம்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மயிலையில பார்த்தீங்கன்னா கருக்கா மயிலுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை மயிலுன்னு சொல்லுவாங்க, கருக்காய் மயிலுன்னு சொல்லுவாங்க, கரம்ப மயிலுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது மாதிரி நிறக்காலில் இருக்குதுங்க.
ம். ம்.
அடுத்து காரி பார்த்தீங்கன்னா வெள்ளோட்டு காரின்னு சொல்லுவாங்க, இரண்டு காரின்னு சொல்லுவாங்க, பேய்க்காரின்னு சொல்லுவாங்க.
ம். இதுக்கெல்லாம் என்னங்கண்ணா வித்தியாசம்?
இது நிறங்கள் தானுங்க. இப்போ நம்ம கருப்பா இருக்கிறோம், வெள்ளையா இருக்கிறோம், கொஞ்சம் மாநிறமா இருப்பாங்க.
ம்.
அது மாதிரியான வித்தியாசத்துல தான் வருது.
அந்த மாதிரி.
அடுத்து செவலையில வந்து செவலைன்னு சொல்லுவாங்க, ரத்த செவலைன்னு சொல்லுவாங்க, வெள்ளை செவலைன்னு சொல்லுவாங்க, நாய் செவலைன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அடுத்து பிள்ளையில வந்து பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த எல்லா நேரத்துலயும் ஒவ்வொன்றையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒருத்தர் ப்ரீடிங் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயில மாடா இருக்கும், மேலே வந்து பிள்ளை வண்ணி ஓடி இருக்கும், காரி மாடா இருக்கும், மேலே வந்து செவலை வண்ணி ஓடி இருக்கும்.
ம். ம்.
இது மாதிரி ஒவ்வொரு வண்ணி வந்து மேலே முதுகுல வந்து முதுகு தாரை இருக்கும்.
ம். ம்.
அதை வச்சு ஒரு சில நிறங்கள் நம்ம மாறுபடும் சொல்லுவாங்க.
இப்ப நீங்க வந்து மத்த நாட்டு மாடுகள் நிறைய இருக்கு. இப்ப தமிழ்நாடுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப உம்பளச்சேரி, புலிக்குளம், இப்ப பர்கூரு இப்பெல்லாம் இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
இதுல இருந்து நீங்க காங்கேயத்தோட தனித்துவமான சிறப்பு அப்படின்னு நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க?
நீங்க லோடு கேரியிங் கெப்பாசிட்டி.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரனே சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வேர்ல்டுலேயே வந்து அழகான ஒரு அனிமல் அப்படின்னா Kangeyam இனம் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது இருக்கக்கூடிய எல்லா மாட்டினங்கள்லையும் அழகான மாட்டினம் Kangeyam அப்படின்னு சொல்லி சொன்னதா ஒரு வரலாறு இருக்குதுங்க.
ம்.
அதுதான் மெயின் சிறப்பம்சமே. அதான் எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடியதுங்க. யாரும் வந்து இது வந்து பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. எல்லா இனமும் நல்லதுதான், எல்லா இனமும் பெஸ்ட்டாக தான் இருக்கு. நம்மளுக்கு எல்லாமே பிடிக்கும். புதுசாக பார்க்குறீங்களுக்கு கொஞ்சம் பெரிய தோட்டத்தில் கொஞ்சம் அழகுல நல்லா கம்பீரத்தில் வளர்த்தியாங்கன்னா கொஞ்சம் இதை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ம். நீங்க இப்ப எல்லாரும் காங்கேய மாட்டோட சிறப்புகளையும் அதோட பெருமைகளையும் பத்தி அண்ணன் மூலியமா தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப இந்த சுழி பாக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த சுழி பாக்குறது எப்படிங்கிறத அண்ணன் அடுத்த பதிவுல நிச்சயமா விளக்கமா விளக்குவாருங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.